Milky Mist paneer, high protein paneer.
Anna பல்கலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பொறியியல் படிக்கும் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். அவர் அளித்த புகாரின் பேரில் கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரனை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கை சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண், கூடுதல் ஆணையர் கண்ணன்,
மயிலாப்பூர் துணை ஆணையர் ஹரிகிரண் பிரசாத்.
அடையாறு துணை ஆணையர் பொன் கார்த்திக் குமார் மற்றும் kotturpuram அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் என ஒரு பெரிய டீமை விசாரித்து வருகிறது. பாதிக்கப்பட்ட மாணவியிடம் போலீசார் விசாரித்த போது இருபத்தி மூன்றாம் தேதி இரவு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் வந்தான். என்னுடன் இருந்த ஆண் நண்பரை மிரட்டி அவனை முழுமையாக வீடியோ போட்டோ எடுத்துக்கொண்டு அவனது ஐடி கார்டையும் போட்டோ எடுத்துக்கொண்டு அமைதியாக ஓடிவிடு, வெளியில் சொல்லாத, இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆனால் நீதான் காரணம் என்று வீடியோவை எச்ஓடிக்கும் டீனுக்கும் அனுப்பிடுவேன், நீதான் போலீசிடம் மாட்டிக்கொள்வாய் என மிரட்டி அனுப்பி வைத்து விட்டான். என்னையும் தனியாக போட்டோ வீடியோ எடுத்துக்கொண்டு என்னுடைய ஐடி கார்டையும் போட்டோ எடுத்துக்கொண்டு ஓரல் செக்ஸுக்கு மிரட்டினான். அப்போது யாரிடமோ போனில் பேசி ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், வந்துடுவேன் என்று சொன்னான். அவனிடம் பேசியது எங்கள் யூனிவர்சிட்டியில் சம்மந்தப்பட்ட ஒருவரிடம் பேசியது போலதான் எனக்கு தோன்றியது. முடிவில் என்னை முழுமையாக வீடியோ எடுத்துக்கொண்டு இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் வருவேன், நீயும் வர வேண்டும், இதே போல இருக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த வீடியோ வெளியாகும் என்று பயங்கரமாக மிரட்டினான். இது இரவு முழுவதும் என்னை வாட்டி எடுத்தது. என் தோழிகளிடம் நான் பகிர்ந்தேன். இந்த வீடியோவை காட்டி கடைசி வரை மிரட்டுவான் என்பதால் இதற்கு ஆரம்பத்திலேயே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் புகார் கொடுக்க முன்வந்தேன் என்று கூறியிருக்கிறார். தொடர்ந்து கைதான ஞானசேகரனிடம் விசாரித்த போலீசார் இந்த மாணவி போல அண்ணா பல்கலைக்கழகத்தில் எத்தனை மாணவிகளை மிரட்டி வைத்திருக்கிறாய் என்று கேட்டு அவனது செல்போனை பிடுங்கி போலீசார் பார்த்துள்ளனர். அதில் பல பெண்களின் போட்டோக்களும் இருந்ததை பார்த்து போலீசாரே அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவன் எந்த பெண்ணுடன் இருக்கிறானோ அதை போட்டோவாகவும் வீடியோவாகவும் எடுத்துக் கொண்டிருக்கிறான். இதில் உள்ள சில வீடியோக்களை பார்த்தபொழுது சில பெண்களின் முக பாவனையை பார்க்கும் பொழுது கட்டாயப்படுத்தி இருப்பது போல் இருக்கிறது. இது போன்ற வீடியோக்களை பார்க்கும் பொழுது அவனை சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று கோபம் வந்தது. ஆனால் சட்டத்தின் பிடியில் இருப்பதால் எதையும் செய்ய முடியவில்லை என்று ஒரு அதிகாரி ஆதங்கப்பட்டார். இந்த ஞானசேகரன் மீது ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள நூலகத்தில் திருடியதாக ஒரு வழக்கு உள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் காஞ்சிபுரத்தில் திருட்டு வழக்கில் குண்டர் சட்டத்திலும் கைதாகியுள்ளான். செங்கல்பட்டு மற்றும் சென்னை மாநகரங்களில் உள்ள சில காவல் நிலையங்களில் திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகளிலும் உள்ளன. இதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் சில பெண் ஊழியர்களிடமும் மாணவிகளிடம் கைவரிசை காட்டியிருக்கிறான் என்கிறார்கள் விசாரணையில் இருந்து வரும் அதிகாரிகள். அவர்களிடம் இந்த சம்பவத்தின் போது யாரிடமோ சார் சார் என்று போனில் பேசியதாக அந்த மாணவி வாக்குமூலத்தில் உள்ளதாக சொல்கிறார்களே என்று கேட்டோம். பல சந்தேகங்களுக்கு அவனது போன் கால் டீடைல்ஸை எடுத்து பார்த்தோம். அப்போது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவனுக்கு அழைப்பு எதுவும் வரவில்லை, போகவும் இல்லை. அந்த மாணவியை மிரட்டுவதாக யூனிவர்சிட்டி பேராசிரியரிடம் பேசுவது போல் நடித்திருக்கிறான் என்கின்றனர்.
Milky Mist paneer, high protein paneer.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.